Sindhu Bhairavi new promo. Siva போயிட்டு மொட்டை மாடியில் படுத்துட்டு இருக்கிறத பார்த்து சிந்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது டாக்டர்ன்றாங்க. இங்கே பாரு, நீ எதுக்காக வந்து இந்த வாழ்க்கைக்காக போய் சொல்லி உள்ளே வந்தியோ அது கண்டிப்பாக நிலைக்க போகிறதில்ல சிந்துன்றாங்க. நீ உண்மையை சொல்லி என்ன இவ்வளோ பிரச்சனையும் வந்திருக்காதுன்றாங்க. இங்கே பாரு, நீ வந்து தயவு செஞ்சு இவ்வளோ நடிக்க வேண்டாம், தயவு செஞ்சு நீ உண்மையை சொல்லிட்டு நீ இங்கேருந்து போயிடுன்றாங்க. இவ்வளோ கஷ்டப்பட வேண்டான்றாங்க. டாக்டர் எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுன்றாங்க. ஏன்னா நான் உன்னை அந்த அளவுக்கு காதலிக்கிறேன், என்னுடைய காதலும் அன்பும் உனக்கு புரியவே புரியாதான்றாங்க. இங்கே பார், நீ பண்ண ஒரு விஷயத்தினால என்னுடைய லைஃப் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்குது தெரியுமா, அதையும் உனக்கு புரிய மாட்டேங்குது சிந்துன்றாங்க. டாக்டர் நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி எமோஷ்னலாக பேசிகிட்ருக்காங்க. இதை கேட்ட உடனே சிவாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. உடனே லாஸ்ட்டாக எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க பார், உனக்கு சான்ஸ் கொடுக்க முடியாது, தயவு செஞ்சு என்னோட லைஃப்பை விட்டு போ, உனக்கான வாய்ப்பை நான் கொடுக்கவே முடியாது, எல்லார்கிட்டேயும் உன் மேலே தான் தப்புன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டே போயிடுன்றாங்க. இங்கே பாரு டாக்டர், நான் உன்னை அந்த அளவுக்கு காதலிக்கிறேன், என்னுடைய காதல் அன்பும் உனக்கு புரியலையான்றாங்க. புரியல இல்லையா அது அப்புறப்பட்ட விஷயம், நீங்கள் எது போக போறியா இல்லையா, நான் அதை சொல்கிறல, ஒரு வாய்ப்பு கொடு, அந்த ஒரு வாய்ப்பில் நான் உன்னை எந்த அளவுக்கு காதலிக்கிறேன் அப்படின்றது உனக்கு தெரிய வரும், அதுக்கப்புறம் நீ என்ன சொல்றியா நான் அதை கேட்குறேன்ற மாதிரி சிந்து ரொம்ப எமோஷ்னலாக சொல்கிறாங்க. கேட்ட உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சிவா ஷாக் ஆகுறாங்க. சிவா என்ன சொல்ல போகிறாங்க, சிந்துக்காக லாஸ்ட்டாக ஒரு வாய்ப்பு தர போகிறாங்கன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.